Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மாதத்தில் அஞ்சு கிலோ வெயிட் ரெடியூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அது எப்படி ஒரு மாதத்தில் அஞ்சு கிலோ எடை குறையும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக குறையும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் ஆட் பண்ணியிருக்கிற ரெண்டு பொருள் அப்படிப்பட்ட பொருள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது என்ன பொருள், அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இது எப்பப்போ குடிக்கணும் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஆப்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த ஆப்பிள் பழத்தில் இரும்பு, புரோட்டீன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம் இந்த மாதிரியான சத்தெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக உயிர் சத்தான B one, B two, C முதலிய சத்து அதிக அளவிலாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா, ஆப்பிள் பழம் நம்ம சாப்பிட்றனால இரத்த சோகை வந்து விரைவிலேயே சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம தேவையற்ற கொழுப்பை வந்து குறைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சோடியம் குறைக்கப்பட்டு இரத்த அழுத்தம் வந்து குறைய ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, இதோட நான் கேரட் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கேரட்டும் நம்ம ரத்த கொழுப்பில் உள்ள தேவையற்ற கழிவை வந்து நீக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு ஈஸியான ஒரு ட்ரிங்கை தான் நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆப்பிளாக சேர்த்துக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற கேரட்டையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கிளாஸுக்கு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வெயிட்டை வந்து ஈஸியாக குறைக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்கை நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் டெய்லி ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா, அதாவது காலையில் எந்திரிச்ச உடனே இந்த ட்ரிங்கை குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் வெயிட் வந்து ஒரு மாதத்தில் அஞ்சு கிலோ குறையும் ஃப்ரெண்ட்ஸு. கன்ஃபார்மாக குறையும். ஏன்னா நம்ம ஆட் பண்ணியிருக்கிற ரெண்டு பொருளுமே வெயிட்டை குறைக்கக்கூடிய பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குறிப்பாக வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க முக்கியமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.